ஆர்மி செல்வகுமார் மாரியா மாட்டின் பேர் மருது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு மஞ்சள் சூரியன் லூசு போயிடலாம். ஏசு பாப்படாக்கு மட்டும் அக்ரி பிரேஸ் மாடு, அக்ரி பிரேஸ் மாடு ஆர்மி. தம்பி தம்பி பொம்பளை பிள்ளைங்களா இருக்கு, சின்ன குழந்தைங்களா இருக்கு. அழகா அழகா வா, பிடிச்சுக்கா, பிடிச்சு பாரு. சண்டாட்டு தம்பி, யாரு தோப்பு உழுணுமோ சொல்லுங்கப்பா, தோப்பு உழுணுமோ சொல்லுங்க, உழுது விட்டுறா.
மாட்டோட்ட பாரு, இருந்தா காளைய வேற வேலை இருந்தா போய் வேலைய கட்டு.
அழகா அழகா. ஏய் ஏய், அவங்கதான் மஞ்சள் போடுறேன்னா மாடும் சேர்ந்து அள்ளி போடுறியா? மாடு வெட்டி வெட்டுறியா? மாடு வெட்டி வெட்டுறது. பாப்பநாயக்கன்பட்டி செல்வகுமார் மாடு. அடுத்து அடுத்து
அப்படியே போயிரு, அப்படியே போயிரு, கொண்டு போ, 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 போ. Super, super, super.
எல்லாரும் வெளியே விட்டுருங்க, அவங்க பூரா வெளியே விட்டுருங்க எல்லாரும்.
ரொக்க பரிசு ஆயிரம். கேப்டன் நினைவாக ரங்கராஜபுரம் கருப்பன் பரிசு ஆறு ரூபாய். சூப்பர் மாடு. அடா அடா அடா, சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு.
சைக்கிள், சைக்கிள்.
அடா அடா, தெரிஞ்ச விடுது.
வாழை பிடிக்காத,
மோடிக்கு எனக்கு ஒரு ஆள் பிடிங்க.
மாட்டு வாழை பிடிக்காத,
சூப்பர் மாடு. எஸ் பாப்பா பவுண்டரி ஜெயிக்கும் அளவு ரொக்க பரிசு ஆயிரம். ஒரு சைக்கிள் சைக்கிள் ஒரு ஆள் மட்டும் தொட்டு பார், புடிச்சு பாரு.
ஆட்டோ பிடிச்சு தொட்டு பார். அதே பாப்பா ஆட்டோ பிடிச்ச சைக்கிள்.
ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, ஒரே ஆள் மட்டும் புடி.
அண்ணா தலைக்கடை, நான் கீழே
போன வருஷம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆன மாடு இந்த ஊர்ல.
அண்ணா, நான் கீழே வரேன், கீழே வரேன், நான் பிடிக்க வரேன்.
ஒரு ஆள் அடடா, சூப்பர் மாடுங்க.
நான்
கேப்டன் ரங்கராஜபுரம் கருப்பன் பரிசு ஆறு மாடுபுடி வீரர் பசியார
வாழை பிடிக்காத.
மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, மாட்டுக்கார கிட்டத்துல போகாத.
மூர்த்தி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
எல்லாரும் வெளியே இருங்கப்பா.
சிவன் தாண்டி மாடு ஒரு அண்டா. சூப்பர் மாடு. அடடா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா ஒரு அண்டா.
ஜீவா மாடு அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். அருமை மாடு. இப்படி விளையாடுங்க மாடு, இப்படி விளையாடுங்க மாடு. அருமை மாடு வெட்டி விடுற பரிசு கொடுப்போம். போலீஸ் மாடியா, காவல்துறை மாடு.
சீலிங்
இது வந்து போட்டினே, ஜெயிக்கிறவங்களுக்கு தான் பரிசு. நாலு பேர்த்த தூக்கிட்டு போ. ஆ வெரி குட் வெரி குட். அப்புறம் அதுக்கு அண்டா கொடுத்து அந்த போட்டியா? மாடு வெட்டி விடுறது.
சீலிங் பண்ண கொடுப்பா.
ஒரு பரிசு வாங்கிட்டு போங்க. திண்டுக்கல் உடம்பு ரத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி. அண்ணே அண்ணே அண்ணே,
வருகின்ற மாட்டிற்கு சுத்தனா சைக்கிள் சைக்கிள்
ஒரு சைக்கிள்.
வருகின்ற மாட்டிற்கு ஒரு சைக்கிள்.
அழகுடா அழகுடா. ஒண்ணு விட்றா தம்பி, அருமை. ரெண்டு ரெண்டு விட்றா.
அருமையான மாடுப்பா, அருமையான கொடியாளர்.
மூணு மாடு பிடி மாடு.
ஒரு சைக்கிள் சைக்கிள் பா.
சைக்கிள் கொடுத்து விடு.
மதுரை மாவட்டம் செல்லூர் Jallikattu நண்பர்கள் சார்பாக Avaniyapuram T Murthy sorry T Murugan real estate Kannan Karthik Press மையம்.
மாப்பிள கொஞ்சம் வேண்டாம், எடுத்து
Avaniyapuram T Murthy real estate Kannan Karthik Press மாடு.
நார்மலா கொடுத்துடு.
அண்ணே அண்ணே இந்த அவரை கூப்பிடுங்க. இந்த மாடு நான் கொண்டாந்து மாடுதான். இது மேல பிடி மாடு தானே. மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா
பத்திரப்பு தெற்கு தெரு மூர்த்தி தீபாவளி நம்பிக்கை நாயகன் லாபமையா டிஎன் எண்பத்தி ஆறு எம் எஸ் பிரஸ் மாடு.
வருகின்ற மாட்டுக்கு மாடு ஒரு பெருசு வருகின்ற மாட்டுக்கு
தம்பி ஒரு ஆள் ஆச்சா ஆச்சா மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது.
விட்டு
ஆனையூர் அழகுமுறையன் கோயில் மாடு. பைனான்ஸ் சுரேஷ் மாடு. சுரேஷ் சார்பா அந்த மாடு.
ஒரு குக்கர்,
ஒரு குக்கரியா ஒரு குக்கர் அப்படி ஒரு ஆள் பிடிச்சு போ. அருமை பிடி. விட்றா தம்பி விட்றா. இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மாடு பிடி மாடு. கெத்துமார்பட்டி சரவணன் மாடு.
ஒரு குத்து விளக்கு. வருகின்ற மாட்டிற்கு ஒரு குத்து விளக்கு.
ஒரு குத்து விளக்கு. கெத்துமார்பட்டி சரவணன் மாடு ஒரு குத்து விளக்கு பிடிச்சுக்க.
மாடு விளையாடுச்சுன்னா சைக்கிள் போ, இல்லைன்னா குத்து விளக்கு.
ஆமா, super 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 super.
குத்து விளக்கு போ.
மாடு பிடி மாடு. ஒரு வயர் கட்டு. மாட்டின் பேர் ராக்கி.
ஒரு வயர் கட்டு,
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
ரங்கசாமி தேவர் மாடு. மாட்டின் பேர் வீரப்பன்.
ஒரு அண்டா,
ஒரு பெரிய அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சூரியன் சின்னத்தாய் சார்பாக
கே பாண்டி கறிக்கடா.
வருகின்ற மாட்டுக்கு குக்கர், ஒரு குக்கர்.
மாட்டின் பேர் மாறி. ஒரு குக்கர் ஒரு குக்கர் ஒரு ஆள் மட்டும்.
சன்சன் நிறுவனத்தின் சார்பாக ஒரு குக்கர்,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Super super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் கணக்கர்குளம் வீரத்தமிழச்சி வளர்மதி மாடு.
உள்ள இருக்கலாம், வெளியே வெளியே எல்லாரும் வெளியே அனுப்பிச்சு
அமரன் கனி நினைவாக மாட்டின் பேர் எலி.
நிக்கிறாங்க பூரா வெளியே போயிருங்கப்பா தம்பி.
ஒரு டைனிங் டேபிள்,
மாடு உள்ள நிக்க விட வெளியே போயிருங்க.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். ஆதிசிவன் கணக்கான் குளம் சிவன் பாண்டி மாடு. அமரன் கவி போவர் மாடு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
ஒரு அண்டா,
அண்டா கல்யாணத்துக்கு
ஒரு அண்டா. சிவன் பாண்டி மாடு ஒரு அண்டா. சூப்பர் மாடு. அடடா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
சீமை திருப்பரம்புதூர் ஆர்பிஎம் முத்தையா முகேஷ் சார்பாக கே எம் ஏ ஆதிராஜன் மாடு. ஈஸ்வரன் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சீலிங் இருக்கும்.
புதூர் பி ஏ செல்வம் பிரதர்ஸ் மாடு. கருவாயன்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருகின்ற
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பதினெட்டாம் படி கருப்புத்துறை மதுரை மாவட்டம் கே புதூர் பி ஏ செல்வம் பிரதர்ஸ் கருவாயன்.
வருகின்ற மாட்டுக்கு திருப்பதி
மாட்டின் பேர் கருவாயன்.
குடும்பம் வக்கீல் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புலனாய்வு வக்கீல் சார்பாக ஒரு dressing table.
Dressing table token இருக்கு, டோக்கன் கொடுத்துருவாங்க.
சொத்த மாடு வேணா அள்ளி கொடுத்துருவோம் போங்க. எனக்கு ஒண்ணும் இல்ல.
மதுரை மாவட்டம் சிறுதூர் கிருஷ்ணா தேவர் மாடு. கிருஷ்ணா தேவர் மாடு. பரிசு. மதுரை மாவட்டம் சிறுதூர் கிருஷ்ணதேவர் மாடு.
சீலிங்
மாடு வெற்றி பெற்ற சீலிங் ஃபேன். மாட்டின் பேர் பிசாசு.
சார்பாக
பரிசு ஒரு மிக்சி, ஒரு மிக்சி, ஒரு ஆள் மட்டும்.
மிக்சி.
சூப்பர் மாடு ஒண்ணு நிக்குது. அதுதான் சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு கொடுத்துருங்க.
சாமி டிஎஸ்பி சாமி சார்பாக ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு புடி மாடு.
அண்டா கொடுத்துருப்போம்.
ஒரு மிக்சி.
வருகின்ற மாட்டிற்கு மிக்சி,
மதுரை மாவட்டம் பூதகுடி ராமர் கோனார் நினைவாக அஜித் மாடு. ஒரு மிக்சி.
ஒரு மிக்சி.
சூப்பர் சூப்பர் ஆடா அருமையான மாடு வெற்றி பெற்றது. உடையார்பட்டி வீரத்தமிழ்ச்சி மின்னல் மாடு. ஒரு அண்டா,
ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நாகேசன் மாரியம்மாள் சார்பாக
P K R brothers D S P Sauni மாடு. மாட்டின் பேர் அமரன்.
ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிள். தேனி மாவட்டம் P K R D S P.
Theni மாவட்டம் P K R BRICS D S P Soumi வரியா மாட்டின் பேரில் அமர்வர் ஓடிப்போ. எஸ் பாப்பநாயக்கன்பட்டி டி பவுன்ராஸ் எஸ் ஊராட்சி மன்ற திமுக கிளை செயலாளர் சிறப்பு பரிசு ஆயிரம் ரூபாய். டை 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 ஆத்தாரியாத்த ஓசில ஓட்ட தம்பி இந்த சிறப்பு பரிசு வந்து
ஒரு அண்டா. அடடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணா அண்டா கொடுத்துருங்க.
சைக்கிள்.
பயர் ஒர்க்ஸ் கணேசன் சார்பாக வந்த மாடு. சிவகாசி பதினெட்டாம் படி மறவன் மாடு.
உங்க மாட்டு கலந்துக்க நான் பிடிக்கிற சைக்கிள் வாங்கிடுறேன்.
சிறப்பு பரிசு ஆயிரம். எஸ் பாப்பட கமிட்டி டி பவுன்ராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் சிறப்பு பரிசு ஆயிரம். ஆனா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணா சிறப்பு பரிசு ஆயிரம். விரதனூர் சக்கரபாண்டி சேது வேலு
ஒரு மிக்சி மிக்சி மிக்சி
ஒரு அண்டா மிக்சி. மதுரை மாவட்டம் விரதனூர் சக்கரபாண்டி சேது வேலு ஒரு மிக்சி.
வாழை பிடிச்ச ஆயிரம் கொடுத்து, ஒரு மிக்சி வாழை பிடிச்ச ஆயிரம், வளைச்சு கொடுத்தா காலையில கொடுத்துருவான்.
வாழை பிடிச்சான பரிசுல வெளியேற்றிடுவோம். அது முன்னாடி. மதுரை மாவட்டம் விரதனூர் சக்கரபாண்டி சேது வேலு ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் விரதனூர் சக்கரபாண்டி சேது வேலு.
அஞ்சு பேர்த்த பாஞ்ச மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். அதான் மாடு வெற்றி பெற்ற மிக்சி கொடுத்துருங்க. அடே பரிசு மிக்சி.
இந்தாவா
மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை பாண்டி குரூப் தினேஷ் மாடு. மாடு குடி மாடு வீரர் கொடுத்துருங்க.
ஆறப்படி மாடு.
புடிச்சு ஐயாயிரம் அங்க வச்சுக்கிட்டா பணத்தை இங்க கொடுக்கணும்.
எல்லாரும் வெளியே வந்துருங்க. மாடை உட்காதீங்க, போலீஸ் உள்ள நிக்கிறாங்க.
முத்து
மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க.
சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு.
சார் ஓரமா நில்லுங்க சார். சார் ஓரமா
அழகா மாடு வெற்றி பெற்றது. அழகா
செவன்
மாடு வெற்றி பெற்றது.
கருப்பட பண்டு மாடு ராமபாஸ் கேடி மரம் ஓடிப்போ.
மாடு வருது.
டை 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 சூப்பரா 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 மாடு வெற்றி பெற்று அந்த பேரை தூக்கியா எஸ் பாப்பநாயக்கன்பட்டி இபி முருகன் அன்பு தம்பிகள்
மாடு. தம்பி புழுகுல சட்டை நீங்க கீழே இறங்க மாட்டேன்.
கோடக நாயக்கன்பட்டி மாடு.
தம்பி அண்ணாச்சி நீங்க கீழே இறங்க, பேருக்காடு கீழே விழுந்துரும். ஏய் நீ கீழே இறங்க, சொல்ற கேளு, கீழே இறங்க மாட்டா. ஏய் சேகர சட்டை கீழே இறங்க மாட்டா.
பித்தர் மாரியப்பன் சார்பாக மாடு புடிமாடு.
இவரை கீழே இறக்கி விடுங்க. இவரை கீழே கீழே இருக்கு.
பி பிரஸ் பி பன்னீர் மயம் ஒரு பெரிய அண்டோ.
தம்பி நீங்க இறங்க. ஏப்பா புழுகுல சட்டை நீ இறங்குப்பா மொத.
சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் சார்பாக ஒரு அண்டா.
நீ இறங்கு, எத்தனை தடவை சொல்ற?
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
இங்க சின்ன குழந்தைகளை வச்சு உட்காந்துரு. ஏய் நீ
அக்னி பிரஸ் மாடு, அக்னி பிரஸ் மாடு. செங்குளம் மெக்கானிக் கடை சதீஷ் மாடு, அக்னி பிரஸ் மாடு. ஒரு மிக்சி.
எத்தனை மாடு மாப்பிள்ள போயிருக்கு?
தம்பி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லையா? அண்ணா அண்ணா கோட்டைக்கு போங்க, சீக்கிரம் போங்க போங்க, கொஞ்சம் விரைவுபடுத்தி போங்க.
ஒரு மிக்சி
விழாக்குழு கொஞ்சம் போங்க. செங்குளம் மெக்கானிக் கடை சதீஷ் மாடு. அழகுடா அழகுடா, டை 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 டை, ரோடுடா ரோடுடா, இருங்க எச்சரிக்கை.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
மாடு விட்டு விடுறது. பூராத்துக்கும் வந்துட்டு எப்படின்னு எல்லாருமே நிப்பாரு.
அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
சூப்பர்.
அண்ணே சாப்பாட்டுக்கு தண்ணி விழாக்குழு போங்கப்பா.
நீ கீழே இறங்குப்பா.
ஹலோ, ஏழுமலை செல்லப்பாண்டி மாறு சண்டியரியா தம்பி.
அண்ணா பாரு எவ்வளவு கஷ்டப்பட்டு காலையில இருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
அண்ணான கோட்டையில அண்ணே அண்ணே அண்ணான கோட்டையில வந்து தண்ணி இல்லாம குடிக்க தயவு செய்து விழாக்குழு இளைஞர்கள் அங்க போங்க, விரைந்து போங்க.
அவர் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா. அவர் காலையில இருந்து கஷ்டப்பட்டு இருக்காரு.
வரையிற மாட்டுக்கு அண்டா
தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எழுமலை செல்லப்பாண்டி மாறு சண்டியர் மாறு வெட்டி விடுறது.
அண்டா எடுத்துக்கோங்க. பெரிய குத்துலகு
சக்கிலியங்குளம் சிறுகூர் சக்கிலியங்குளம் கரண் ஏ மாடு மாடு வெட்டி விடுறது.
பெரிய குத்துலகு பெரிய குத்துலகுப்பா.
கொடுங்க.
அந்த ராஜபாண்டி ஜெனரேட்டர் கனெக்ஷன் வரலையா?
சாப்பிடுறதுக்கு தண்ணி இல்ல.
அந்த ராஜபாண்டி கொஞ்சம் வர சொல்லுங்கன்றாங்க. கொஞ்சம் என்னன்னு செக்அப் பண்ணுங்க.
சிவகங்கை சீமை திருப்பூரம் புதூர் மணி சர்வை
ராஜபாண்டி எங்க இருந்தாலும் வாங்க.
அண்டா
கே எம் கே நவாஸ் சார்பாக ஊராட்சி மன்ற ஓமசுவம் சேவல நண்பர் மாடு மாடு வெட்டி விடுறது.
அண்டா
ராஜபாண்டி எங்க இருந்தாலும் ஜெனரேட்டருக்கு வாங்க.
எஸ் புளியங்குளம் கருப்புசாமி கோயில் மாடியா? எஸ் புளியங்குளம் கருப்புசாமி கோயில் மாடு.
அண்டா அண்டா
அழகுடா அழகுடா, ஆச்சடா ஆச்சடா ஆச்சடா, சூப்பர் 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 மாடு பிடிமா.
சரியா?
செல்லூர் ஜெயக்குமார் கேஎம்சி நண்பர்கள் சார்பாக சுலைமான் மணி கொண்டாடு பகவான் மாடியா மாடு வெட்டி விட்டு நல்ல மாடு சூப்பர் மாடு பரிசு பெற்றது. புதூர் முரளி கார்த்திக் சார்பாக சித்தன் நவீன் ஸ்ரீ ஏடி பிரதேஷ் மாடு கே எம் கே பாபு மாடு மாடு வெட்டி விட்டு நினைவாக கேடி கருப்பு கேடி கருப்பு
ஒரு அண்டா கொடுத்துருமா, அண்டா கொடுத்துருங்க.
ஏ மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
தம்பி மாடு ரிட்டர்ன் எச்சரிக்கை இருக்க. சூப்பர் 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 ஒரு ஆறு வெற்றி விடுறது.
ஏ கடைசி மாடு, கடைசி மாடு.
பேச்சு கடைசி மையா
ஒரு அண்டா மட்டும் கொடுத்து விடுங்க.
ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டனு. சேஃப்டி. ஏ சேஃப்டியா இருப்பா, சேஃப்டியா இரு.
இதெல்லாம் போயிட்டு வந்த மாதிரி வாழ்த்துக்கள். எடவடியில் வந்த மாதிரி வழங்குளம் தமிழ்நாடு Jallikattu பேரவை வழங்கும் டாக்டர் அழகர் சாமி மாடு ஓடிப்போ. அண்ணே பிரைஸ் மாடு நல்ல மாடு. Cycle cycle
mixie
cycle cycle சொன்னே சொல்லி சைக்கிள் முதல்ல இப்படி சுத்தம்னு சொன்னா இப்ப இப்படி சுத்தும் மிக்சி மிக்சி தான்.
கடைசி மாடு. அடுத்த பேஜ் வந்துடும்.
இந்த பேச்ச கடைசி மாடு.
மாடு வெட்டி விடுறது. அடங்க, வாங்கிட்டு போ. டோர் அடங்குப்பா. மதுரை மாடு திருப்பரங்குதூர் மாடு குடிமாடு. வீரர்கள் எச்சரிக்கையாருங்க. ரெண்டு கடப்பாறை கொண்டுகிட்டு வந்துக்கிட்டு ஒரு மாடு.
ஏய் தம்பி, மாடு அதிகமா போயிடுச்சுப்பா.
பொம்பளை பொம்பளை நல்லா மாட்டி இருந்துச்சு, அதை போய் எடுத்து விட்டாப்புல. இந்த ஒரு மாடு இருக்குனே, மாடு தான் வர மாட்டாங்க. தேச மாத்த சொல்லிட்டாங்க. தம்பி, அதிகாரி பொறுத்தவரைக்கும் நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க சார். காவல்துறை வர்றீங்களா? அதிகாரி உத்தரவு.